எடுத்துக்கிட்டாரு. இன்னும் எவ்வளோ நாட்டு மக்களுக்கு நீங்க செஞ்சிருப்பீங்களா அண்ணா? இந்த கடவுளுக்கு பொறுக்காம எப்படி கூட்டிக்கிட்டாரு அண்ணா? உங்களை மாதிரி கோடான கோடியில கூட ஒருத்தர் வர முடியாதுங்கண்ணா இனிமேலு. அந்த மாதிரி மனிதர்னா நீங்க மனிதர்னா சொல்ல முடியலங்கண்ணா. உங்களை பத்தி எதுவும் சொல்ல முடியல. அவ்வளவு ஆதங்க இருக்குண்ணா, சொல்ல முடியலையண்ணா. இன்னைக்கு நடிகர் சங்கம் இருக்குதுன்னா உங்களால தாங்கண்ணா. அது யாராலையும் கட்டிக்க எத்தனை ஊரு போய் எங்கெங்க போய் மக்கள் எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுவாங்க சொல்லுங்க. இப்படி எல்லாம் இருந்து அந்த கடவுளுக்கு பொறுக்காம இப்படி கூட்டிக்கிட்டாரு அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா, உங்க கையால நீங்க இவ்வளவு தூரம் நாங்க நிக்கிறோம்னா அவரு போட்ட ஒரு சைனாலதான் நாங்க இங்க நிக்கிறோமே. இல்லைன்னா நாங்க இந்த அளவுக்கு இங்க நிக்கவே முடியாது. அவரு போட்ட இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு நான் சொல்றேன், நீ போய் கார்டு வாங்கு, நான் என் ஹஸ்பண்ட் வந்து நிக்கிறோம். அவரு சொல்லி விடுறாரு, நாங்க போய் கார்டு வாங்குறோம். அந்த ஒரு சைன்ல தான் நாங்க இங்க வந்து இப்படி நிக்கிறோம்னா அவராலதான் சார். இல்லைன்னா இந்தியா முழுவதும் எங்களை யாருன்னே தெரியாது சார். அண்ணா.